கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் எழுபத்தி மூன்று இருபத்தைந்து இருபத்தி ஆறு வசனங்கள் சொல்லுகிறது, பரலோகத்தில் உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேறே விருப்பமில்லை. என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போகிறது. தேவன் என்னென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாயிருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆம், இங்கே சங்கீதக்காரன் சொல்லும்போது சொல்லுகிறார், பரலோகத்தில் உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? மனிதர்கள் மாறலாம், உலகம் மாறலாம், ஆனால் தேவன் ஒருபோதும் மாற மாட்டார். அவர் நம்முடன் இருப்பது நமக்கு பெரிய ஆசீர்வாதம். தேவன் நம்மிடத்தில் இருக்கிறார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் அவர் நம்மை விட்டு போவதில்லை. அவர் நம்முடன் இருப்பதே நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். இன்றைக்கு எந்த குறைவு உங்கள் வாழ்க்கையில் உண்டாயிருந்தாலும் அதை எல்லாவற்றையும் மாற்றி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவர். தேவனின் சந்நிதியே போதும். அவர் உங்களை நடத்துவதற்கு வல்லமை உள்ளவர். ஆசீர்வதிப்பார். நிச்சயமாய் கர்த்தர் இந்த வார்த்தைகளினால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.